It's about சினிமாவில் இந்த படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிரியங்கா வர்சஸ் மணிமேகலை அந்த ஒரு சண்டை போயிட்டே தான் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரையுமே பிரியங்கா சைட்லேருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. பட் பிரியங்காவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சது. எக்ஸாம்பிளுக்கு வந்து அமீர் இன்டர்வியூ கொடுத்ததாகட்டும், அதுக்கப்புறம் குரேஷி வீடியோ போட்டதாகட்டும், அதுக்கப்புறம் ஃபரீனா வீடியோ போட்டதாகட்டும், ஸோ சுனிதா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக இப்போ தான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து Anshitha. ஸோ Anshitha வந்து இந்த சீசனில் குக்குத் கோமாளியில் கோமாளியாக இருந்தாங்க. அவங்க பிரியங்காவுக்கு நல்லாவே வந்து க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க இப்போ நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு ஃபோட்டோவும் வந்து போட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா I love you, இது வந்து ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் போஸ்ட் தான், நீங்கள் வந்து தனியாக இல்லை, நான் வந்து உங்களோட சிஸ்டராக நான் உங்கள் கூட சேர்ந்து எல்லாத்தையும் வந்து நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் தனியாக இல்லை இந்த ஒரு சுச்சுவேஷனில், ஸோ நான் வந்து உங்கள் கூட இருக்கேன், ஸோ எப்பயுமே உங்களை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ சீரப் பண்ணுங்கள், அதே மாதிரி இதுவும் சீக்கிரமாக வந்து கடந்து போகும், so come on you can do do that அக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி don't look down அப்படின்னு சொல்லி இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறத விட்டுருங்க, மேலே பாருங்கள், ஸோ தம்ஸ் அப் நிறைய வந்துட்டுருக்கு, அதை மட்டும் வந்து நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரஸ்ட் மீ, நீங்கள் வந்து செம்மையாக ஒரு கம்பேக் கொடுக்க போகிறீங்க, my love அக்கா அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வந்து டேக் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. நான் உங்கள் கூட எப்பயுமே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஏன் பிரியங்கா வந்து இப்போ வரையும் போஸ்ட் போடல அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்து அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி மணிமேகலையே கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நார்மலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது அது ஒரு டிவிலலாம் பேசி பயங்கர பெருசாக்கிட்டாங்க. ஸோ அதனாலயா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், பிரியங்கா சைட்லேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வருமா, அப்படி வந்தால் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.